Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது முகப்பு மொழி. இலக்கியம் வாழ்க்கையை பிரதி செய்வதில்லை, அது வாழ்வின் நோக்கத்தை செம்மைப்படுத்துகிறது. இலக்கியம் வாழ்க்கையை பிரதி செய்வதில்லை, அது வாழ்க்கையின் நோக்கத்தை செம்மைப்படுத்துகிறது என்கிறார் ஒஸ்கார் வைல்டு. முகப்பு மொழி கேட்டீர்கள். வருவது இவ்வார கவிதை. எழுதிச் செல்லும் விதியின் கை என்ற தலைப்பில் வேதாந்தி ஷேகு இஸ்ஸதீன் அவர்களின் கவிதை. சொந்த கருத்தொன்றும் இல்லார், சிறு சூடு சொரணையும் மானமும் இல்லார். பந்தம் பிடித்திவர் வாழ்வார், பல பாதம் பிடித்தே பதவிகள் காண்பார். சொந்த கருத்தொன்றுமில்லார், சிறு சூடு சொரணையும் மானமும் இல்லார். பந்தம் பிடித்திவர் வாழ்வார், பல பாதம் பிடித்தே பதவிகள் காண்பார். சொந்தம் சுயநலம் ஒன்றாம், புறச்சோடனை காயின மானமும் விற்பார். நிந்தனை செய்யவே காண்பாய், உந்தன் நெஞ்சத் தொழி இவர் கண்களை கூசின். சொந்தம் சுயநலம் ஒன்றாம், புறச்சோடனை காய் இன மானமும் விற்பார். நிந்தனை செய்யவே காண்பாய், உந்தன் நெஞ்சத் தொழி இவர் கண்களை கூசின். பேனை பிடித்தவன் கையை ஒரு பேடி தடுத்திடின் சோர்ந்திடு வானோ, ஞானம் மறந்திடு வானோ, நல்ல நியாயம் பரப்பிடக் கூசிடு வானோ. பேனை பிடித்தவன் கையை ஒரு பேடி தடுத்திடின் சோர்ந்திடு வானோ, ஞானம் மறந்திடு வானோ, நல்ல நியாயம் பரப்பிடக் கூசிடு வானோ. மானம் உலகிற் பெரிதாம், தன் மக்களை நேர்வழி காட்டல் கடனாம். கானக் குயிலினை கீதம் அண்டங் காக்கையர் காதினில் நாராசம் தானே. மானம் உலகினிற் பெரிதாம், தன் மக்களை நேர்வழி காட்டல் கடனாம். கானக் குயிலிசை கீதம் அண்டங்காக்கையர் காதினில் நாராசம் தானே. எழுதிச் செல்லும் விதியின் கை என்ற தலைப்பில் வேதாந்தி ஷேகு இஸ்ஸதீன் அவர்களின் கவிதையை கேட்டீர்கள். அடுத்து வருவது நூலகம். அவுஃபர் முஸ்தபாவின் யாத்திரையிடை தரிசனங்கள் கவிதை நூல் பற்றி எம் அப்துல் ரசாக் எழுதியுள்ள குறிப்பிலிருந்து ஒரு பகுதி.
கவிதை அவ்வப்போது நமக்குள் அசாத்தியங்களை நிகழ்த்தும் சாத்தியங்களை கொண்டது, தவிர சாத்வீகங்களையும் கொண்டது. அவுஃபர் முஸ்தபாவின் யாத்திரையிடை தரிசனங்கள் நூலை வாசித்து முடிந்த பின் மேற்கண்ட வாசகமே திரும்ப திரும்ப எனக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வாழ்வின் சூக்குமங்களை நன்கறிந்த ஒருவரினாலேதான் அகமன யாத்திரையை அத்துணை சிறப்பாக முன்னெடுக்க இயலும். இலக்கற்ற பயணி போலன்றி இலட்சிய தரிசனங்களை நிகழ்த்த இயலும். இந்த ரச அனுபவத்தில் மொழியை கவியாக்கி வழிப்போக்கர்களாய் பின்தொடரும் வாசக நெஞ்சங்களுக்கு விருந்தளிக்க முடியும். பரம்பொருள் ரகசியத்தில் தொடங்கி மரண முடிச்சில் சிக்குண்டு அதன் பின்பும் தொடரும் யாத்திரைகள் அனந்தம். வீணே உண்டும் உடுத்தும் கழித்தும் வாழும் மனித ஆன்மாக்கள் இந்த யாத்திரைகள் பற்றி கிஞ்சித்தும் சிலாகிப்பதில்லை. கவிஞர் இச்சூத்திரத்தின் விதிவிலக்கு. அறிவுப்புலம் சார்ந்த குடும்ப பின்னணியும் அதன் வழியே தொடரும் பண்பாட்டுச் சொல்நெறியும் முடிவற்ற யாத்திரை ஒன்றிற்கான பாதையை இவர் முன்னே விரித்திருக்கின்றன. நான் மனிதனாக இருக்கிறேன், அதனால் மனிதருக்குரிய எதனையும் நான் வெறுப்பதில்லை என்பார் டெரன்ஸ். இதற்கமையத்தான் அவுஃபர் முஸ்தபாவின் யாத்திரையும் ஆரம்பம் கொள்கிறது. இந்த அகவழி பயணத்தில் அவரின் ஐம்பத்தைந்து வருட அகவைக்குள் அவர் தரிசித்தவையெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் புனிதம் பெற்றுவிட்டதான உணர்வு மொழிவழியே கிளர்கிறது. அசாதாரணமானவர்கள் தொடக்கம் சாமானியர்கள் வரை மனிதர்களும் புனிதம் பெற்று விடுகிறார்கள். விலங்குகள், தாவரங்கள் கூட இதற்கு விதிவிலக்கில்லை என்னும் போது நம்முள் ஆச்சரியமே மேலிடுகிறது. கவிப்பொருளில் கடினம் என்று நான் கருதுவது மனிதர்களை பாடுபொருளாக்கி அவர்களின் மகாத்மியம் உரைப்பதுதான். இதற்கு ஒன்றில் பொய்யுரைக்கும் புன்னெஞ்சம் வேண்டும், அன்றேல் மெய்யுரையும் மெய்ஞானம் வேண்டும். மெய்ஞானத்தாகமும் தேடலும் ஔஃபர் முஸ்தபாவின் அருங்கண்களாய் அமைந்திருக்கையில் அவர் பொதுவெளியில் பொய்யுரைப்பது எங்கனம் சாத்தியம்? நான் என்ற பற்று தீர்த்த ஜீவான்மா ஒன்று சுயநலமின்றி யதார்த்தம் உரைப்பதுதான் இக்கவிதைகளின் கட்டுமானம். முப்பத்தி ரெண்டு தரிசனங்களும் திரும்ப திரும்ப யதார்த்தங்களோடு கூடி அன்பின் இழை அறுந்து விடாமல் ஊடுபாவுகின்றன. ஒரு வரலாற்றழுதுகைக்கு உரித்தான அத்தனை குணாம்சங்களோடும் கவிதைகள் நகர்கின்றன. அன்பின் நெகிழ்வை பாடுவது கவிஞரின் உள்ளத்திற்கு நெருக்கமானதொன்று. பெற்றோர்களாகவும் உறவினர்களாகவும் நண்பர்களாகவும் வாழும் எல்லோரும் ஆசிக்கப்படுவதில்லை. ஆசிக்கப்படுபவர்கள் பாக்கியசாலிகள். கவிஞரோடு நாமும் நெருங்கியிருக்க மாட்டோமா என்ற ஏக்க உணர்வை சில கவிதைகள் ஆழமாக பதித்து விடுகின்றன. எம் அன்னை உறங்கட்டும், மகுடம், பிரவுன் பெல்ட், அடைக்க முடியாத அடகுக்கடன், நோவு, கவனம், அரண்மனை வாசிகள் போன்றவை இத்தகையவை.
மனதின் அடியாழத்திலிருந்து மெல்ல கிளம்பி வரும் நீரூற்று போன்ற இக்கவிதைகள் மொழியின் செழுமைக்குள் சிறைப்பட்டு இன்றைய பகைமை நிறைந்த உலகத்தை பரிகசிப்பவை. நோவு, கவனம், அரண்மனைவாசிகள் ஆகிய இரண்டு கவிதைகளும் சற்றே மாறுபட்ட கோணத்துடன் இன்றைய அரசியலை, அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்துபவை. தவிர அக்கரைப்பற்றூரின் அரசியல் வரலாற்றை பேசும் முக்கிய பதிவுகள் என்றும் இவற்றை கூறலாம். நாம் வசிப்பது மனிதர்களுடன் மாத்திரமல்ல, மற்றமைகளுடனும் தான் என்பதை உணர்த்தும் இரு கவிதைகள் தொகுதியில் பெருமதிமிக்க தரிசனங்களாக உள்ளன. உன் கொலைப்பழி நீங்கும், என் யௌவனத் தோழி வாகையாள் என்பனவே அவை. மனிதாபிமானம் குறைந்து போனவர்கள் வீதிகளில் மிருகாபிமானம் பார்ப்பதில்லை என்பதற்கொப்ப ஓர் அவசரக்காரனால் நிகழும் அநியாயத்திற்காக உயிரிழந்த பெண்ணாயின் ஆத்மா பேசுகிறது. இல்லை இல்லை, கவிஞர் பேசுகிறார். அவர் தாய்மையை உணரும் ஆணாக மாறியதுதான் இங்கு நிகழும் அற்புதம். இது ஒரு வகையென்றால் கவிஞர் தன் இளமை தோழியான வாகை மரத்தை இழந்தது இன்னொரு வகை. சுந்தர ராமசாமியின் ஒரு புளிய மரத்தின் கதையில் வருமே ஒரு மரம், அதுபோல ஊருக்கு சேவகம் செய்த மரம் வேரற வீழ்ந்த துயரை நெக்குருகி பாடுகிறார். வாகையின் நிழலை மிதித்த அனைவரும் இத்துயரை இன்று வரை ஞாபகம் செய்ய கேட்டிருக்கிறேன். இது பொதுவான துயரே எனினும் எல்லோரினதும் கூட்டு தரிசனத்தின் பிரதிநிதியாக கவிஞர் பாடுவது நவீன பொது உடைமையின் சித்தாந்தங்களில் ஒன்றே. கவிதைகளிலெல்லாம் கவிஞர் யாரையோ வாழ்த்துவதும் போற்றுவதும் ஆற்றுப்படுத்துவதும் ஆறுதல் சொல்வதும் சமூக வாழ்வில் அசைக்க முடியாத ஓர் உறவு பாலம் இவரால் கட்டியெழுப்பப்படுவதை கட்டியம் கூறுகிறது. இழுத்த இழுப்பிற்கெல்லாம் அசைந்தாடி வரும் குழந்தையைப் போல கவிமொழி இவரால் ஆளப்படுகிறது. மொழியால் இவர் ஆசீர்வதிக்கப்படுகிறார். அவுஃபர் முஸ்தபாவின் யாத்திரையிடை தரிசனங்கள் கவிதை நூல் பற்றி எம் அப்துல் ரசாக் எழுதியுள்ள குறிப்பிலிருந்து ஒரு பகுதியை கேட்டீர்கள். அடுத்து வருவது கட்டுரை பக்கம். கவிஞர் ஃபைஸ் அஹ்மத் ஃபைஸ் பற்றி பண்ணாமத்து கவிராயர் எழுதியுள்ள கட்டுரையின் இரண்டாம் பகுதி. மக்கள் இயக்கம் சார்ந்த பணிகளில் முனைப்புடன் ஈடுபட்டிருந்த ஃபைஸ் ஒரு புரட்சி கவிஞர் என்ற முறையில் தான் தேர்ந்தெடுத்த மார்க்கத்தினோடு பல்வேறு நிலைமைகளில் மனநிலைகளில் தனி மனிதனடையும் மாற்றங்களை கவிதையில் பதிவு செய்தவர். காதலையும் புரட்சியையும் பாடியவர். காதலை பாடும்போதுதான் ஃபைஸின் வேட்கை வெளிப்படுகிறது. அவர் புரட்சியையும் பாடினார் என சில விமர்சகர்கள் ஃபைஸின் மேதமையை எளிமைப்படுத்தி கூற முற்பட்டதுண்டு. ஃபைசுடன் நெருங்கி பழகிய சஃப்தார் மீர் கூறுவது கவனத்துக்குரியது.
காதல் மீது அவருக்கிருந்த ஆழ்ந்த விசுவாசம் மட்டுமன்றி அவரது புரட்சி கவிதைகளில் காதல் தொனிப்பொருளாவதையும் காண்கிறோம். காதல் உணர்வுக்கும் சமூக மாற்றத்தை வேண்டி நிற்கும் தியாகம் மிக்க மனிதாபிமான பிரயத்தனங்களுக்கு உந்து சக்தியாய் விளங்கும் புரட்சி உணர்வுக்கும் இடையே நிலவும் உறவு பிணைப்பை வெகு சீக்கிரம் உணர்ந்து கொண்டவர் ஃபைஸ். பள்ளி பருவத்திலேயே பாட்டெழுத தொடங்கிய ஃபைஸின் சொந்த வாழ்விலும் படைப்பிலக்கியத்திலும் திருப்புமுனையாக அமைந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு. உலகம் கொந்தளித்துக் கொண்டிருந்த காலகட்டம். பொருளாதார மந்தத்தால் இந்தியாவின் காலனித்துவ பொருளாதாரம் பெரிதும் பாதிப்புறத் தொடங்கிற்று. ஃபைஸின் வார்த்தைகளில் சொல்வதாயின், கம்பீரமான கல்லூரி இளைஞர்கள் வயிற்றுப்பாட்டுக்காக வீதிகளில் வேலை தேடி சிறுமையுற்றலைந்தனர். குழந்தைகளின் கும்மாளச் சிரிப்பு குடியோடிய நாட்கள் அவை. எல்லாவற்றையும் இழந்த விவசாயிகள் கூலி வேலை செய்ய நகரங்களுக்கு படையெடுத்தனர். கௌரவமாய் வாழ்ந்த பெண்கள் விலை மாதுகளாயினர். இந்தியாவின் நிலை இதுவெனில் இரத்த பசி கொண்ட பாசிச ஜடாமுனியின் தீநாக்குகள் திசைதோறும் விரியத் தொடங்கியிருந்தன. அறிவுஜீவிகள், விஞ்ஞானிகள், கலைஞர்கள், கவிஞர்கள், இசை மேதைகளின் குரல் வளையை ஹிட்லர் நசித்து நெருக்கத் தொடங்கியிருந்தான். வதை முகாம்களுக்கும் தூக்கு மேடைகளுக்கும் தப்பியோர் அன்றைய சோவியத் யூனியனிலும் அமெரிக்காவிலும் அடைக்கலம் புகுந்தனர். தோமஸ் மேன், ஃப்ராய்ட், ஐன்ஸ்டீன் போன்றோர் தாயகம் துறந்தனர். அம்ரிஸ்தார் எம்ஓ கல்லூரியில் ஃபைஸ் விரிவுரையாளராகச் சேர்கிறார். இனி ஃபைஸின் வாக்குமூலத்தை கேட்போம். நான் அம்ரிஸ்தார் எம்ஓ கல்லூரியில் கற்பிக்கும் போது ராம்பூரைச் சேர்ந்த சிரேஷ்ட ஆசிரியர் ஒருவர் எம்முடன் இருந்தார். அவர் பெயர் சாஹிசாதா சஃபர். அவர் மனைவி டாக்டர் ஜெஹான். லண்டனில் இருந்த போது இந்திய முற்போக்கு எழுத்தாளர் அமைப்பொன்றை உருவாக்கியதாகவும் அது போன்ற ஒன்றை இந்தியாவில் அமைக்க விரும்புவதாகவும் அவர் கூறினார். எனக்கு அதில் ஆர்வமுண்டா என கேட்டனர். வெகு உற்சாகத்துடன் ஆம் என்றேன். அது என் வாலிப பருவ நாட்கள். நான் காதலிக்கத் தொடங்கியிருந்தேன். காதல் என்ற தேவையற்ற சிக்கலை மறந்துவிடுமாறு டாக்டர் ஜெஹான் அறிவுரை பகர்ந்தார். காதல் அற்ப விவகாரம், பயனற்றது. உலகின் துயரும் வேதனையும் காதலை விட உக்கிரமானது. நாம் தேசம் பற்றி, மக்கள் துயர் பற்றி சிந்திக்க வேண்டும். தம்மை பற்றி மட்டுமே சிந்திப்பது சுயநலக்கலை, வடிகட்டிய சுயநலம். ஃபைஸை சிலிப்பிவிட்ட இச்சம்பவத்தை பின்புலமாக கொண்டதே அந்த காதலை என்னிடம் மீண்டும் கேட்காதே என்ற பிரசித்த கவிதை. காதலின் வெந்துயரை விட வேறு துயர்கள் உள்ளன, காதலின் பரவசத்தை விட வேறு பரவசங்கள் உள்ளன என பாடுகிறார் ஃபைஸ். இருண்ட பல்லாயிரம் ஆண்டுகள் இழைக்கப்பட்ட கொடுமைகளை நினைத்து மனம் வெம்புகிறார். மனித உடல் கடைவீதியில் விலை பேசப்படல் ஏன்? வனப்பு மிக்க எழில் குலுங்கும் பூமியில் வறுமையும் பட்டினியும் ஏன்? எனினும் ஃபைஸ் காதலை முற்றாகத் துறந்துவிடவில்லை. காதலின் சோர்வூட்டும் சோகக் கணங்கள் அவரை அவ்வப்போது ஆட்கொள்கின்றன.
வசந்தம் என்னை விட்டு நீங்குதல் போன்றது உன் பிரிவு. உலகத்துயரின் ஒரு துளியே தனிமனித துயர் எனும் உணர்வொன்றே இம்மனப்போராட்டத்துக்கு பரிகாரம். எனவே தனிமனித துயருக்கு பதில் முழு உலகின் துயரையும் தனதாக்கிக் கொண்டால் என்ன? இப்பாதையை தேர்ந்தெடுத்தால் போர்களில் குதித்தாக வேண்டும். சண்டைகள் கடுமையாக இருக்கும், மண்டைகள் உடைபடும், இரத்தம் வழிந்தோடும். எனினும் பாவங்களின் சுருக்கு கயிறு அறுந்து விழுதலும் அடிமை விலங்குகள் நொறுங்கி விழுதலும் திண்ணம். சமூகத்தின் கழுத்திலே கட்டப்பட்டு தொங்கும் பாறைகளே தனிமனித துயருக்கு காரணம். உலகின் துயர் எனும் ஔடதத்தை அருந்தினால் காதலரின் காதல் இரட்டிப்பு வலிமை பெறும். கவிஞர் ஃபைஸ் அஹ்மத் ஃபைஸ் பற்றி பண்ணாமத்து கவிராயர் எழுதியுள்ள கட்டுரையின் இரண்டாம் பகுதியை கேட்டீர்கள். தொடர்வது பாடல் பக்கம்.
ظهر الدين المؤيد بظهور النبي أحمد، ظهر الدين المؤيد بظهور النبي أحمد. يا هنانا بمحمد، ذلك الفضل من الله. يا هنانا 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 يا هنانا. خص بالسبع المثاني وحوى لطف المعاني، ما له في الخلق ثاني، وعليه أنزل الله. يا هنانا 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 يا هنانا. ظهر الدين المؤيد بظهور النبي أحمد. يا هنانا بمحمد، ذلك الفضل من الله.
يا هنانا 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 يا هنانا. صلوا على خير الأنام المصطفى بدر التمام، صلوا عليه وسلموا يشفع لنا يوم الزحام. يا هنانا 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 يا هنانا.
இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். பதினான்காம் வயதினராக முஹம்மது இருந்த வேளை இடைத்தொழிலினை விட்டு போர்க்கள வீரனாய் ஆனார். புனிதமிழந்த போர் நாட்களில் ஒன்றின் போது அவரும் பங்கு பற்றினார். துயர்மிகு அருங்கவிதைகளை பிறப்பித்ததனால் புகழ்பெற்ற போரது. அச்சமரின் போது வாளேந்தும் அளவு வயது முதிர்ந்தவராய் முஹம்மது இருக்கவில்லை. போர்க்களத்தில் எறிபட்டு கிடக்கும் அம்புகளையெல்லாம் எடுத்து ஓடிச் சென்று தம் பெரிய தந்தையாரிடம் ஒப்படைத்ததே அவர் செய்தது. அம்பரா தூளியை நிறைத்ததும் ஒட்டகைகள், குதிரைகள் போர் வீரர்களுக்கிடையிலாக மீண்டும் ஓடியோடி அம்புகள் பொறுக்குவார். அன்றைய தினத்தை நினைவுறுத்துவதை கூட அவர் விரும்பவில்லை. அன்றைய நாள் விடியாமலேயே கழிந்திருக்க கூடாதா என்பார். தூங்கிக் கொண்டிருந்த ஒருவனை போதையில் மயங்கிய ஒருவன் கொன்றதால் ஊரினத்தாரின் குருதி கொதித்த கதையே இந்த போர். மேகம் தொடர்தல், விண்மீன் வீழுதல் முதலான அற்புதங்கள், அறிகுறிகள் என்பனவற்றை விலக்கிவிட்டு பார்த்தால் முஹம்மதின் இளமை பருவம் விசேடங்களேதும் பொருந்தியதென கொள்வதற்கில்லை. காலத்தையும் இடத்தையும் பொறுத்த அளவில் சாதாரண ஒரு வாழ்வு அது என்றே சொல்லலாம். தந்தையின் வழியில் சிறியதோர் அளவில் வணிகத்தை தொழிலாய்த் தொடங்கினார். அவர் என்ன பொருளில் வர்த்தகம் செய்தார் என நான் அறிந்ததில்லை.
என்றாலும் தன் தொழிலிலும் கூட முஹம்மது ஒரு சாதாரண மனிதராக விளங்கவில்லை. பண்டங்கள் பணங்கள் மாற்றுவோர், பெருவணிகர், குறை நிறையினர், தந்திர ஜாலத்தோர் மலிந்த பட்டணத்தில் பளபளப்பினால் கவர்ந்து பொருள் விற்பனை செய்பவரல்லர் முஹம்மது என அனைவரும் அறிந்திருந்தனர். வாங்குவார் கண்முன் பழத்தின் எல்லா புறத்தையும் தவறாது தெளிவாகக் காட்டி விற்கும் தகமையர் அவர். கபடங்களினால் அவர் கவரப்பட்டவர் அல்லர். வணிக நேர்மையின் பெரும் புகழ் காரணமாக அவரை விட மும்மடங்கு மூத்த வயதினர் கூட தம் சச்சரவுகளை தீர்த்து கொள்ள முஹம்மதையே நாடினர். அவரது தீர்ப்புகள் நீதியின் உச்சமாயிருந்தன. காபா சுவரின் கரைகள் திருத்தி முடிய பண்டைய நாளில் வானவர் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் இறை தூதர் இப்ராஹீம் அவர்களுக்கு அளித்த சுவனத்துப் பாறையினை இல்லத்து மணிவிளக்காய் அதன் இடத்தில் பொருத்த முனைந்த தினத்தை நாம் சான்றுக்காக எடுப்போம். சாத்வீகமாக அக்கல்லை உயர்த்தி அதன் மாடத்தில் பதித்து அனைவரும் மகிழ்ந்தனர் என்றா நினைக்கின்றீர்கள்? நிகழ்ந்ததோ வேறு. புனித கல்லின் நான்கு புறத்தும் நான்கு பிரிவினர் நமக்கே உரியது இந்நற்கருமம் என பகையினில் புகைந்து நின்றனர். கொதிக்கும் குருதியினராக வாள் கொண்டு வரவென வீடு நோக்கி விரைந்தனர் வாலிபர். கல்லை உயர்த்தும் துணிவுமின்றி பிறர்க்கு வழிவிடும் மனமுமின்றி உறைந்த மனத்தோராய் நின்றிருந்தனர் குறைஷியர். இந்த வேளைதான் அவர்கள் முஹம்மதை நாடினர். எளிதாக தீர்ப்பொன்றை அவர் அளித்தார். தம் போர்வையினை கீழே விரித்தார் முஹம்மது. கரும் கல்லினை போர்வையின் நடுவில் நிறுத்தி போர்வையின் நான்கு மூலைகளையும் பிரிவுக்கொருவராய் பிடிக்கச் செய்தார். சுவனக் கல்லினை பதிக்கும் சுவர் நோக்கி நால்வருமாக நடக்க தமது கரத்தால் கல்லை எடுத்து அதன் உரிய இடத்தில் முஹம்மதே பொருத்தினார். முஹம்மது ஹதீஜா திருமணம் சுவனத்தில் தான் நிச்சயிக்கப்பட்டதென நாம் ஐயமின்றி கூறலாம். புனித குர்ஆனின் அத்தியாயம் தொன்னூற்று மூன்று இதில் நமக்கு துணை. எனது அடிமைத்தாய் என் வாயில் தேனடையொன்றினை இட்டபோதுதான் முதன் முதலில் அவரது பெயரை நான் செவியுற்றேன். அப்போது என் வயது ஐந்து என நினைக்கிறேன். அந்த தேனடை கதீஜாவிடமிருந்து வந்ததாக கூறினார் என் தாயார். எனவே அவர் பெயர் என்றும் எனக்கு இனிக்கும். நேசத்தின் உறைவிடம் ஹதீஜா. முன்பின் கதவுகள் முழுதாய்த் திறந்து வருந்தியவர்களுக்கெல்லாம் உவப்புடன் ஈந்தவர். பிறிதொரு பெண்ணின் வறுமை துயரில் தன்னை வைத்துக் காணும் தயாளம் படைத்த செல்வச் சீமாட்டியவர்.
நபிகளார் பெண்களின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு முன்னைய காலகட்டத்தில் கொடுமை நிறை சமத்துவமின்மையின் உறைவிடமாக விளங்கியது மக்கா. கதீஜா, ஹிந்தா போன்ற சிலரே பெருநிலையில் வாழ்ந்திருக்க ஏனைய பெண்டிரெல்லாம் அடக்குமுறையிலும் ஆழ்ந்த வறுமையிலும் துடித்தனர். அசையும் சொத்தாக, ஆண்கள் ஆடிக்களிக்கும் தொட்டியாக அமுங்கிப் பணிந்து அடங்கி நின்றனர். மாதர்தம் காதலினை நளினமாகப் பாடும் அந்தாரா போன்ற அருங்கவிஞர் சிலரது கவிதைகளில் மட்டும் பெண்டிர் தம்மைத்தாம் சிலபோது கண்டுகொள்ள முடிந்தது. அவர்களும் இறந்துவிட்டனர். உண்மையில் அது ஒரு பெரும் மர்மம். மக்காவில் பெண்டிர் ஒன்று வணங்கப்பட்டனர் அல்லது வதைக்கப்பட்டனர். காபாவின் உயர் கடவுளரில் மூவர் அல் உஸ்ஸா, மனாத், அல்லாத் பெண்கள். எனினும் அவர்களது சோதரியர்க்கு அவர்களால் எவ்வித பயனும் கிட்டவில்லை. அதனால் சோதரருக்கு ஏதும் கிட்டியதோ எனில் அதுவும் இல்லை. இறைவனின் தூதருக்கு தமது துணைவியாரிடமிருந்து கிடைத்த இணையில்லா கொடையை காட்டுவதற்காகவே இவற்றையெல்லாம் நான் கூறுகிறேன். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல்லா சுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.